அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை தேசிய ஜோதிட மற்றும் ஆன்மீக கூட்டமைப்பின் சார்பாக இலவச ஜோதிட வகுப்பு. இந்த வாரம் சிறப்பு ஆசான் யார்? எண்பதாவது ஆசானாக நம்மோடு இணைவது ஜோதிட செம்மல் பண்டிட் பொன் தாமரை கண்ணன் அவர்கள், ஜேடர்பாளையம். எண்பதாவது வகுப்பு மிகவும் புதுமையான வகுப்பு. சாலமன் முத்திரை. கிழமை வரிசையினை நிர்ணயிக்கும் இந்த முத்திரையே வாழ்க்கை முறையினையும் நிர்ணயம் செய்கிறது. இந்த வார தலைப்பு சாலமன் முத்திரை. சாலமன் முத்திரையை பற்றி நாம் புதிய தகவல் அறிந்து கொள்வோம். இவர் அனுபவங்களோ ஏராளம், வகுப்பில் தரும் பாடங்களோ தாராளம். அனைவரும் காணத் தவறாதீர்கள். ஒவ்வொரு வாரந்தோறும் சனிக்கிழமை இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை நடைபெறும். ஆஸ்ட்ரோ பிரின்சஸ் என்ற சேனலில் நேரடி ஒளிபரப்பாகும். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் திருமதி மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. அனைவருக்கும் நல்வாழ்த்துகள்.